உயிர் உள்ளவரை கண்கட்டதையும் என்றால் தாய் தந்தைன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட தாயை விட 10 மாசம் வயிற்று சுமந்து பெற்றெடுத்த தாயை விட ஏர்தூக்கி பாடுபட்டு போரடிச்சு வீடு சேர்த்த தகப்பனை மேல் என்பதற்காக அத்தனை அப்பனுக்கும் எதிர் சமர்ப்பணம் என்பது சொல்லுது. இந்த ஒரு பாட்டாட நம்ம கதையை பின்தொடர்ந்து போயிருவோம். அடுத்த ஆள் உள்ள ரெடியாக உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. என்னை எப்படா வெளியே விடுவீங்க? போலாமாப்பா? ஆம் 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 ஆம். ரெண்டு கட்ட வரல கட்டி வச்சு நீ கட்டில தூங்க, மரக்கட்டுகில வேக போற அப்பா நீ போற, உன் தேர நான் தூக்கி போறேன். ரெண்டு கட்ட வரல கட்டி வச்சு நீ கட்டில தூங்க, மரக்கட்டைகள வேக போற அப்பா நீ போற, உன் தேர நான் தூக்கி போறேன்.
ரெண்டு கட்ட வரால கட்டி வச்சு நீ கட்டில போற, நீ கட்டில போற.
அப்பா நீ உழைச்ச ரத்த நாதமெல்லாம் உன் உடம்புக்குள்ளே ஒடுங்கி போச்சுப்பா. உன் உடம்பு சுடுகாட்டிலேயே இறுதி சடங்கு முடிஞ்சு போச்சுப்பா. எங்க அப்பா எங்களும் கஷ்டப்பட விட்டதில்ல, கோபம் வந்தா கூட யார என்ன திட்டினதில்ல. நீ ராஜா வாழ்க்கை வாழ்ந்த உன் மனைவி மடியில மண்ணா சாஞ்சு போற, ஊர்கோளம் போற, போகும்போது என்ன கொண்டு போற
கட்ட வரால கட்டி கட்டி கட்டில போற, அப்பா கட்டில போற.
போற அப்பா நீ போற, பூந்தேர நான் தூக்கி போறேன். அப்பா ஓ மூச்சி நின்னு போனதுமே அம்மா கண்களிலே கண்ணீர் கோலந்தான். ஏன் கடவுள் எங்க வாழ்க்கையில குடும்பத்துக்கு தந்த சுகந்தான். பூவும் இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல, மஞ்சள் முகம் நிகிழம பூத்ததில்ல. அப்பா பாரி ஒரு தடவை மேல போட்டாங்களே பட்டு புடவை போற ஊர்கோலம் போற, போகும்போது என்ன கொண்டு போற.
கட்ட விரலில் கட்டி கட்டி நீ கட்டிலில் போற,
மரக்கட்டையில வேக போற ஐயா நீ போற, ஓ தேர நான் தூக்கி போறேன். போற அப்பா நீ போற, போகும்போது நான் தூக்கி போறேன்.
பாணி போற தேர நான் தூக்கி போற.